கற்றாழையின் மருத்துவ குணம் பற்றி தெரியுமா? கற்றாழை மிகச் சிறந்த மூலிகைகளில் ஒன்றாகும். இதை அழகு மற்றும் ஆரோக்கியம் இரண்டிற்கும் பயன்படுத்தலாம். முக்கியமாக சொல்ல வேண்டுமெனில் தலைமுடி வளர்ச்சி, வயிற்றுப்புண், இரத்த சுத்திகரிப்பு போன்றவற்றிற்கு பயன்படுகிறது. ஆனால் அதனால் ஏற்படும் மற்ற முக்கியமான பயன்களை இப்போது பார்க்கலாம். சோத்து கற்றாழையில் உள்ள சாறை எடுத்து எண்ணெயில் இட்டு காய்ச்சி தலையில் தடவி மசாஜ் செய்து குளித்து வந்தால் தூக்கமின்மை பிரச்சனை குணமாகும். கண்களில் அடிபட்டோ அல்லது மற்ற காரணத்தால் கண் சிவந்து வீங்கி இருந்தாலோ கற்றாழை சோற்றை கண்களில் வைத்து கட்டி இரவு தூங்கினால் 2 நாட்களில் சரியாகிவிடும். மூட்டு வலிக்கு பயன்படுத்தப்படும் அலோஷன் மருந்து இந்த கற்றாழையில் இருந்தே தயாரிக்கப்படுகிறது. மேலும் இதில் அதிக அளவிலான கால்சியமும் இருக்கிறது. கற்றாழையின் சதைப்பகுதியை எடுத்து நல்லெண்ணெய் சேர்த்து 1 மாதம் வெயிலில் வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எண்ணெய் பச்சை நிறத்தில் இருக்கும். இதனை குளியலுக்கு பயன்படுத்தினால் பித்தம் தணியும், உடல் குளிர்ச்சி பெறும். கற்றாழை ஜெல்லுடன் விளக்கெண்ணெய், பனங்கற்கண்டு, வெள்ளை வெங்காயத்தின் சாறு ஆகியவற்றை கலந்து இதமான தீயில் காய்ச்சி அதிகாலை மாலை இரு வேளைகளிலும் குடித்து வந்தால் மந்தம், வயிற்றுவலி, பசியின்மை, வயிற்று பொருமல் ஆகியவை குணமாகும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.